ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை பெளர்ணமியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இந்த சாயப்பாவை நம்பி கெட்டவர் எவருமே இல்லை. நான் யாரையும் கைவிட்டதும் இல்லை. ஆகவே எப்பொழுதும் கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு என் செல்லமே. உனக்காகத்தானே இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். இழந்ததையே நினைத்து வருத்தப்படாதே. எதை நீ இழந்தாலும் இன்னொரு வடிவில் திரும்ப பெறுவாய். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும் என்று மனதுக்குள் நினைத்து என்னை நினைத்து சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கலங்காதே. சாயப்பா என்று என்னை கூப்பிடு. உடனே உன் துன்பங்களை துடைத்தெறிய ஓடோடி வருவேன். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயம் அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் நன்கு அறிவேன். உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக உருவாக்குவேன் என் செல்லமே. அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைத்திருக்கிறது. கலங்காதே. உன் வாழ்க்கையில் இந்த சாயப்பா எப்பொழுது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்போதே உன்னுடைய துன்பத்தையே நான் ஏற்றுக்கொண்டேன் என் செல்லமே. விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு பரிசளிக்கப் போகிறேன். புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்காதே, இலக்கை மட்டும் பார். திரும்பும்போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும் என்று மறந்துவிடாதே. இனிப்பாயிருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாயிருந்தால் துப்பி விடுவார்கள். ஆகவே உப்பாய் மட்டும் இரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். இதோ நீ செய்த பாவங்களை போக்க நான் உன் குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் தான் இருக்கின்றாய். உன்னிடம் நான் வந்திருக்கிறேன் என் செல்லமே. என்னை கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை விட்டு நான் நிச்சயமாக விலக மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வதுதானே இந்த சாயப்பாவின் கடமை. உன் வாழ்க்கையில் பல வருட இருள் இப்போது மறைந்துவிடும். உன்னை நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். இதோ எந்த பிரச்சனையையும் சமாளிக்கும் திறன் என் செல்லப்பிள்ளை உன்னிடம் உள்ளது. உன் வெற்றிக்கு உறுதுணையாக நான் இருக்கும் பொழுது நீ ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? நிம்மதியாக இரு. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் நடத்த நான் உனக்கு நடத்தி தருவேன்.
நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய் என் செல்லமே. இதோ உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி அனைத்தும் வெற்றிதான் உனக்கு. வாழ்க்கையில் இனிமையான நாட்களாகவே இனி அரங்கேறப் போகிறது. ஏன் தெரியுமா? நீ விரும்பிய நேசித்த உறவு உன்னிடம் வந்து இணையப் போகிறது. மகிழ்ச்சிதானே? நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக காத்திரு. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை என உன்னிடத்தில் நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமானது. இந்த சாயப்பாவை நம்பு என் செல்லமே. உன்னை யார் கைவிட்டாலும் உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணாதே. அது மிகப்பெரிய தவறாகும். அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் உறவாக வந்த உறவு அது. உனக்காக அனைத்தும் செய்கின்றார்கள். அனைத்தும் நன்மைக்கே என்று புரிந்து கொள். அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல. விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றம் இல்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. என் குணநலன்களை, என் மகிமைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள். நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய் என் செல்லமே. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. நீ எவற்றையெல்லாம் வேண்டினாயோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இதோ உன்னை பாதுகாக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எல்லாமே போய்விட்டது என்று சொல்வதற்கு பதில் என் நாமத்தை அந்த இடத்தில் சொல்லிப்பார். என்னுடைய ஆசீர்வாதம் பூரணமாக கிடைத்து அனுபவிப்பாய். என் பிள்ளைகள் என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும், அவர்கள் கூடவே இருந்து நான் நிச்சயமாக உன்னை பாதுகாப்பேன். எந்த துன்பம் வந்தாலும் சாயப்பா என்று என்னை ஒருமுறை கூப்பிடு. உன்னை காக்க எங்கிருந்தாலும் நான் ஓடோடி வருவேன். என் செல்லமே, நீ எனது பொக்கிஷம். நீ அனைவரும் எனது குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை ஒரு தீங்கும் செய்ய முடியாது. அப்படி அவர்கள் மனதார நினைத்தார்கள் என்றால் கூட அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். பிறகு நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நான் இனி உன் அதிசயத்தை நிகழ்த்துவேன் உன் வாழ்க்கைக்கு. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு வந்து உனக்கு உதவி செய்வேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் தீரும் என்பது மட்டும் நிச்சயமாக நம்பு. என் உண்மையான உருவத்தில் தான் நான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே. எந்த ரூபத்திலும் நான் வருவேன். இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி வருவது உனக்கு நிம்மதியை தரும். ஆகவே வாழ்க்கையை வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இறைவன் இன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான், துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான். ஆகவே நீ விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல.
இந்த சாயப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நாள் வந்துவிட்டது. நீ நிச்சயமாக முன்னேறுவாய். ஆம் செல்லமே, நீ வாழ்வில் செழிக்கப் போகிறாய், ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். அதை உன் சாயப்பா மனதாரச் சொல்கிறேன். நீ நல்ல சீரும் சிறப்புமாகத்தான் வாழ்க்கை வாழப்போகிறாய். அதில் எந்தவித துன்பமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம். உன் துன்பங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் என்று நான் மறுபடியும் உனக்கு சொல்லத்தான் விரும்புகிறேன். ஏனென்றால் கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும், செல்வங்கள் பெருகும், எல்லா மங்களங்களும் உன் வீட்டில் நிகழும். எந்தவித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன் சாயப்பா நான் பார்த்துக்கொள்வேன். ஆம் செல்லமே, நாளை பௌர்ணமி தினத்தில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நான் சொன்னதெல்லாம் கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கான நாளை பொழுது காலை பொழுது நல்ல பொழுதாக விடியும். இது சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உன் எப்பொழுது என்னை வேண்டினாயோ அப்பொழுதே உன் மனதில் நான் குடிபுகுந்து விட்டேன். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு தீமைகளையும் உனது கஷ்டங்களையும் ஒவ்வொரு துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கான நல்ல பலனை கொடுத்து உன்னை நான் அழகாக வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிய இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் நினைத்துப்பார், சற்று நிதானமாக யோசித்து செயல்படு. கோபப்பட வேண்டாம். வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பதற்கு கோபத்தை குறைத்துக்கொள், நிதானத்தை வளர்த்துக்கொள், உன் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கான நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.